அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். என்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. ஏனென்றால் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்ற முக்கியமான பெயர்ச்சிகள் நடப்பது மட்டுமல்ல, இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாக மீன ராசியில் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை என்பது ஏற்படுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு செவ்வாயை தவிர மற்ற ஏழு கிரகங்கள், இந்த பக்கம் கேது, மீனத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், சந்திரன், புதன், அதோடு சனியும் இணைகிறார். இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சேர்க்கையாக நான் பார்க்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு சூரிய கிரகணம், சூரியனை ராகு ஹஸ்த சூரிய கிரகணம் என்பது அன்றைக்கு ஏற்படவிருக்கிறது. சனி பெயர்ச்சி ஏற்படவிருக்கிறது. ஆறு கிரகங்களின் சேர்க்கையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ஏற்படுகிறது. ஸோ இந்த மூன்று விதமான பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கவனிக்கக்கூடிய ஒரு அம்சமாக வானத்தில் நாம் பார்க்கிறோம். இது குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன? இது உலகத்திற்கே ஆபத்தாக முடியுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நாம சிந்திக்க வேண்டியிருக்கு. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிட் வந்த சமயத்துல தனுசு ராசியில ஆறு கிரக சேர்க்கை என்பது ஏற்பட்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் மிக வேகமாக அந்த கொரோனா வைரஸ் பரவி உலகத்தையே அச்சுறுத்தியது. அது போன்ற ஒரு நிலையை நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு, அந்த கிரக சேர்க்கைக்கு பிறகு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. ஏனென்றால் இதில் சனி நோயை குறிப்பிடக்கூடிய கிரகம், சந்திரன் வைரஸ், பாக்டீரியா போன்றவற்றை குறிப்பிடக்கூடிய கிரகம், இதை பரப்புவதற்கான கிரகமாக ராகு செயல்படும். சூரியன் சந்திரன் சுக்கிரனோடு இணைவு. ஸோ இந்த இணைவு என்பது காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசியில் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கிறது. பனிரெண்டாவது ராசி என்பது அழிவை தரக்கூடிய ராசி, அதை மோட்சத்தை தரக்கூடிய ராசி என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலுமே பனிரெண்டாம் பாவகம் என்பது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம் என்பது அழிவை தரக்கூடியதாக இருக்கிறது. இது அந்நிய நாட்டில் ஏற்படக்கூடிய போர் அபாயங்களை பற்றி குறிப்பிடுகிறது. பயோ பாம் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸ், பாக்டீரியா போன்றவற்றால் ஏற்படக்கூடிய தாக்குதல்கள் அப்படிங்கிறது உலக அளவில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுறது. அதே போல ரகசியமான நடவடிக்கைகள், டெரரிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தீவிரவாதத்தினுடைய வெளிப்பாடுகள் போன்றவற்றையெல்லாம் நாம் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. இது பேரழிவை தரக்கூடிய நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர் சம்பந்தப்பட்ட இயற்கை பேரழிவுகள் இவற்றையெல்லாம் குறிப்பிடக்கூடிய சூழ்நிலையில் இது அமைந்திருக்கிறது. இதிலும் குறிப்பாக சூரியன் ராகு சேர்க்கை என்பது மிக மிக முக்கியமான ஒரு சேர்க்கை. எல்லா வருடா வருடம் ஒரு நாலு அல்லது ஐந்து கிரகணங்கள் வரும். ஆனால் இந்த கிரகணத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இதுல சூரியன், சனி, சுக்கிரன், புதன், இந்த சந்திரன், சூரியன், ராகு இதெல்லாம் இணைந்திருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், ராகுவை தவிர மற்ற கிரகங்கள் இணையக்கூடிய அமைப்பு என்பது பலமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இது அரசு மற்றும் அரசாங்கத்தில் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை பாதிப்பதற்கான அமைப்புகளையும் குறிப்பிடுகிறது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கிறார். மிதுன ராசியிலிருந்து ஜெய்மினி ஜோதிட அடிப்படையில் ராசி திருஷ்டி அடிப்படையில் இந்த கிரக கூட்டணியை பார்வை செய்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செவ்வாய், சனி, ராகு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை என்பது மிகப்பெரிய அசம்பாவிதங்களை ஏற்படுத்துவதற்கான அமைப்பாக நாம் பார்க்கின்றோம். இது அரசு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கான பாதிப்புகளை இது குறிப்பிட்டு காட்டுகிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இந்த கிரக சேர்க்கை என்பது ஏற்படுகிறது. அவருக்கு கன்னியா ராசி திசையிலுடைய மிதுன புக்தி என்பது நடக்கிறது. அந்த கன்னியா ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை என்பது லக்னத்திற்கு, சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை என்பது அமெரிக்காவில் ஏற்படக்கூடிய திடீர் மாற்றங்கள், புரட்சிகள், வன்முறைகள், அவருடைய பாதுகாப்புக்கே, சொந்த பாதுகாப்புக்கே ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள், திடீரென்று ஏற்படக்கூடிய மாற்றங்களை எல்லாம் இது குறிப்பிடுகிறது. அதோடு மட்டுமல்ல, அதனுடைய தாக்கம் என்பது இந்தியாவிலும் தமிழகத்திலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்திலும் இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருவருமே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள். இருவருக்குமே பத்தாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்தில் சனியோடு, ராகுவோடு, சந்திரனோடு, சுக்கிரனோடு, புதனோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய ராசி திருஷ்டி போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. இவர்களுடைய உடல் நலம் மற்றும் அதிகார பதவியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் திடீர் சம்பவங்களையும் இது சுட்டி கோடிட்டு காட்டுகிறது. விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த கோச்சார கிரகங்களுடைய இணைவு என்பது அவருடைய பதவிக்கு, அவருடைய உயிருக்கு ஆபத்துகளை, திடீரென்று ஏற்படக்கூடிய சுகவீனங்களை, பாதிப்புகளை குறிப்பிடுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். எனவே எதிர்வரும் காலங்களில் அரசாங்கம் மற்றும் அரசு தலைமை பதவியில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்த கிரகங்களுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த காலத்தில் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு அமைந்திருக்கிறது. அதிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சியும், அன்றைக்கு ஏற்படக்கூடிய சூரிய கிரகணமும், அன்றைக்கு ஏற்படக்கூடிய ஆறு கிரக சேர்க்கையும் இந்த உலகத்திற்கு ஏதோ ஒன்றை சுட்டிக்காட்டுகிறது. அது சுட்டிக்காட்டக்கூடிய விஷயங்கள் இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரழிவுகள், ரகசியமான நடவடிக்கைகள், தீவிரவாத தாக்குதல்கள், நீரால் ஏற்படக்கூடிய அழிவுகள், உலகத்தில் தலைமை அரசாங்க பதவி, தலைமை பதவி, நாட்டை ஆளக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு உயிர் பயம் மற்றும் பதவியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை இது வலுவாக சுட்டிக்காட்டுகிறது. பொதுமக்களும் எனவே இந்த மாதிரியான காலகட்டங்களில் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டியது என்பது மிக மிக முக்கியம். அதிலும் இருபத்தி ஒன்பது மார்ச் மாதத்திற்கு பிறகு பதினைந்து நாள், அதற்கு முன்பு இருக்கக்கூடிய பதினைந்து நாள் என்பது மிக கடுமையான காலகட்டமாக இந்த உலகத்திற்கு அமைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு விழிப்புணர்வுக்காக நான் இந்த வீடியோவின் மூலமாக பதிவு செய்து கொள்கிறேன். எனவே எதிர்வரும் காலம் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே அன்றி அனை அடுத்தவர்களை அச்சுறுத்தும் நோக்கிற்காக இந்த வீடியோ பதிவேற்றப்படவில்லை என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.